தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல நம்ம எல்லாருமே இந்த நாளை சந்திக்கிறதுக்கு நமக்கு ஆண்டவர் உதவி செய்தாரு. அதுக்காக நம்ம கர்த்தரை துதிப்போம். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் நீதிமொழிகள் 19:17 வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் அப்படின்னு வசனத்தை வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்ம ஏழைகளை நினைக்கக்கூடிய இந்த மாசத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம எல்லாருமே எப்படி ஏழைகளை நினைக்கிறோம்? நம்ம ஏசப்பா அந்த உலகத்துல ஏழை கோலத்துல வந்து ஏழையாக வந்து என்ன இந்த உலகத்துல பிறந்தார். பாருங்க, ஒரு ஏழ்மையான குடும்பத்துல வந்து பிறந்து நம்ம காட்டினாரு. அப்ப அவர் ஏழையான குடும்பத்துல பிறந்திருந்தான் கூட அவரை பார்க்கறதுக்கு நம்ம வந்து மேய்ப்பர்கள், சாஸ்திரிகள் இவர்களெல்லாம் என்ன வந்து பொண்ணுகளை, சில நல்ல பொருள்களை எல்லாம் என்ன கொண்டு போயிட்டு அவர் மத்தியில வச்சு என்ன செய்தாங்க, பரிசாக கொடுத்து வச்சு சந்தோஷப்பட்டாங்க. அவரை பார்க்கறதுக்கு போறாங்க. அவர் ஏழை குடும்பத்துல, அது மாட்டுத்தொழுவுல பிறந்திருக்கிறாங்க. அந்த இடம் சரியில்லாத இடம், நாத்தம் பிடிக்கிற இடம். அதுக்கு மத்தியில இவங்கெல்லாம் வந்து என்ன செய்றாங்க, போயிட்டு பார்த்து அவனை விசாரிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறதுக்கு போறாங்க. இப்ப நம்ம கூட நம்ம மத்தியில இந்த உலகத்துல எத்தனையோ பேருக்கு வந்து நம்ம ஏழைகளை பார்க்கிறோம். ரொம்ப ஏழ்மையா இருக்கிறாங்க. சில பேர் அவங்க துணி கட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்தாக்கா சுருங்கி போயிட்டு வந்து துணியெல்லாம் அப்படியே மேலே சுருங்கி மேலே தூக்கிக்கிட்டு இருக்கோம். வந்து ரொம்ப அலங்கோலமா சில பேர்லாம் துணிகளை போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எத்தனையோ ஏழைகளை நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். இப்ப அவங்களுக்கு வந்து இன்னமும் சிலர் துணி இருக்க வச்சிருப்பாங்க. ஆனாலும் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டா வச்சுக்கிட்டு இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து அதை கட்டுவோம், அந்த நாள் கட்டுவோம், இந்த நாள் கட்டுவோம்னா ஏன் ஏழை வாய்ப்பு வசதிகள் இல்லை. இதான் சரி போட்டோம், இருக்குதோ இல்லையோ, நம்ம அந்த ஏழைகளை பார்த்து நம்ம என்ன செய்யணும், நம்ம செய்யும் பொழுது அவருக்கு உள்ள சந்தோஷப்படும். அவருக்கு உள்ள சந்தோஷப்படும் பொழுது ஏசப்பாவும் சந்தோஷப்படுவாரு. நம்ம எதை கொடுத்தோமோ அதை நமக்கே ஆண்டவர் திரும்ப தர்றது போல நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள ஏழை எளியவர்கள் நீங்க நினைச்சு ஏழைகளுக்காக நீங்க ஒரு சாப்பாடு கொடுக்கலாம். நல்ல ஆகாரங்கள் கிடைக்காது அவங்களுக்கு. நான் வந்து அவங்க எதை சாப்பிட்டதே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனா நீங்களும் ஒரு நல்ல ஆகாரத்தை கொண்டு கொடுக்கும் பொழுது, நல்லா சுட சுட நல்லா சூட்டா கொண்டு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். வாங்கிட்டு என்ன செய்வாங்க, ஆண்டவரேன்னு பார்ப்பாங்க மேல. அப்ப கண்டிப்பா என்ன செய்யும், அந்த ஆசீர்வாதம் உங்களை சேரும். இதெல்லாம் ஏழைகளை நம்ம சந்தோஷப்படுத்துறது. இவ்விதமா அந்த நாட்களை ஏசப்பா வந்து ஏழையாக நமக்காக இந்த உலகத்துல பிறந்து நம்ம எல்லாருமே ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. நம்மளும் ஏழைகளுக்காக நம்ம வந்து நன்மைகளை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்ம மேல பிரியமாக இருக்கிறாரு. இந்த மாசத்துல முயற்சி எடுத்து நீங்க ஒவ்வொருத்தருமே ஏழைகளை நினைக்க நம்மளோட பழக்க வழக்கத்தை நம்ம என்ன செய்வோம், நம்ம சபையில வர்றவர்களுக்கே தான் நம்ம வாங்கி கொடுப்போம், நமக்கு தெரிஞ்சவர்களுக்கு தான் வாங்கி கொடுப்போம். ஆனா தெரியாதவர்களுக்கு ஒரு ஏழைகளுக்கு ஒரு 4 பேருக்கு கொண்டு கொடுக்கும் பொழுது அவங்க உள்ள சந்தோஷப்படும். அது ஆசீர்வாதமா இருக்கும் உங்களுக்கு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த மாசத்துல ஏழைகளை நினைக்கிறதுக்கு உங்களுடைய பிள்ளைங்களுக்கு கிருபைகளை கொடுங்கப்பா. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த மாசத்துல அதிகமா உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஆண்டவரே கிருபைகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் கூட ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற, திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு சுகமான ஆரோக்கியத்தை கொடுங்க இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம், விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இவர்களெல்லாம் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, உங்களுடைய பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகள் ஆண்டவரே பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகள் கூட ஆசீர்வதித்து ஆண்டவரே வல்லமையான பயன்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இவையெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.